Hi hello friends, welcome to J T K tips. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் எல்லா புக்கும் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ தமிழ் புக் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சோசியல் சயின்ஸ் சயின்ஸ் புக்லையெல்லாம் ஒரு சில மாற்றங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி டென்த்து தமிழ் புக்கில் வந்து என்னென்ன சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ டீட்டெயிலாக கொடுத்துருந்தேன். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோக்கான லிங்க் தரேன், போயிட்டு பாருங்கள். ஸோ இன்றைக்கி வந்து சயின்ஸு அப்புறம் சோசியல் சயின்ஸில் வந்து என்னென்ன சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம டென்த்து ஜாக்ரஃபி தான் பார்க்க போகிறோம். ஸோ லெசன் சிக்ஸ், ஓகேங்களா? ஸோ பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி நாலு, ஓகேங்களா? ஸோ இதில் வந்து என்ன சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஸோ ஓல்டு எடிஷனில் தமிழ்நாட்டில் அதிக காடுகளை கொண்ட மாவட்டங்களும் அதோட பரப்பளவும் கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எடிஷனில் வந்து ஸோ ஓல்டு எடிஷனில் ஃபஸ்ட்டு வந்து எந்த மாவட்டம் இருந்துச்சுன்னா தருமபுரி இருந்துச்சு, ஓகேங்களா? ஸோ அதோட பரப்பளவு வந்து மூவாயிரத்தி இரநூத்தி எண்பதாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நியூ எடிஷன் புக்கில் ஈரோடு ஃபஸ்ட்டில் இருக்குது. ஸோ அதோட பரப்பளவு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு, ஓகேங்களா? ஸோ இதில் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஓல்டு எடிஷன்லேயே பாருங்கள், ஈரோடு வந்து பரப்பளவு என்ன இருந்துச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு இருக்கா. ஸோ இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு தான் இருக்குது. ஸோ இதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த காடுகளுடைய பரப்பளவு வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ என்ன ரீசன் அப்படின்னு பார்த்திங்கன்னா காடுகள் வந்து அதிக அளவு வந்து அழிக்கப்படுறதுனால தான் இந்த மாதிரி காடுகளோட பரப்பளவுலாம் வந்து குறைஞ்சிட்டு வருது, ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து ஈரோடு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அந்த பரப்பளவு எல்லாமே வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ ஓல்டு எடிஷன்லேருந்து இப்போ நியூ எடிஷனில், ஓகேங்களா? ஸோ அது எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி புதுசாக திண்டுக்கல் வந்து சேர்த்துருக்காங்க நியூ எடிஷன் புக்கில். அதோட பரப்பளவு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழு. அதே மாதிரி கோயம்புத்தூர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. ஸோ இதே ஓல்டு எடிஷனில் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு ரெண்டாயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஏழு இருந்திருக்கு, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வேலூர் பார்த்திங்கன்னா நியூ எடிஷனில் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலு, ஓல்டு எடிஷனில் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு இருந்திருக்கு. ஸோ நீலகிரி பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூணு, இது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்று. ஸோ நீலகிரி மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே வந்து பரப்பளவு வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, அதிக அளவு காடுகள் வந்து அழிக்கப்படுறதுனால. ஸோ இதுதான் வந்து நியூ எடிஷன் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இது எந்த புக்கில் இருக்குன்னா டென்த் ஜாக்ரஃபியில் லெசன் சிக்ஸில் இருக்குது, ஓகேங்களா?
ஸோ அடுத்து அதிலே பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி வந்து மகேந்திரகிரி மற்றும் அகத்திய மலைன்னு இருக்குது. ஸோ இதில் இப்போ என்ன நியூவாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னா திருநெல்வேலி வந்து மகேந்திரகிரி மலை அப்படின்னு மட்டும் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த அகத்திய மலையை வந்து தூக்கிட்டாங்க. அதே மாதிரி திண்டுக்கல் பார்த்திங்கன்னா பழனி மலை மற்றும் கொடைக்கானல்னு இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து பழனி மலை மட்டும்தான் நியூ எடிஷனில் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் அமைந்துள்ள முக்கிய மலைகள். ஓகேங்களா? ஸோ இதில் என்ன சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஸோ ஃபஸ்ட்டு வேலூரில் வந்து ஜவ்வாது, ஏலகிரி மற்றும் ரத்தின மலைன்னு இருந்திருக்கு. ஸோ இப்போ வந்து திருப்பத்தூர் மாவட்டத்தில் தான் வந்து ஏலகிரி மலைன்னு சேர்த்துருக்காங்க. தென்காசியில் வந்து பொதிகை மலை அப்படிங்கிறத சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் புக் வச்சுருந்தீங்கன்னா இங்கே என்னென்ன மாற்றம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் அதே டென்த்து ஜாக்ரஃபி லெசன் சிக்ஸில் தான் கிழக்கு தொடர்ச்சி மலையில் உள்ள சிகரங்களும் அதோட உயரமும் போட்டிருக்காங்க. ஸோ அதில் ஃபஸ்ட்டு என்ன இருந்துச்சு ஓல்டு எடிஷன்னா சேர்வராயன் மலை பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி மூணு உயரம். ஓகேங்களா? ஸோ மீட்டர் உயரம் இருந்துச்சு. இப்போ வந்து என்ன இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு சோலைக்காடு. ஓகேங்களா? சோலை கரடுன்னு இருக்கு. ஸோ இதோட உயரம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி இருபது. ஓகேங்களா? ஸோ இது ஒரு சேஞ்ச் தான், மற்றபடி எல்லாம் வந்து அப்படியே தான் இருக்குது. ஓகேங்களா? முருகமலை, குட்டிராயன், முகனூர், வலசமலை. ஸோ அதோட உயரம் எல்லாம் அதே தான். புதுசாக வந்து அந்த சோலைக்கரடு மட்டும்தான் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ அதே பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையுள்ள சிகரம் உயரம் இருக்கு இல்லையா? ஸோ அதில் வந்து வேம்படி சோலை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அஞ்சுன்னு இருக்குது. ஸோ இப்போ நியூ எடிஷனில் அதை தூக்கிட்டு வந்தராவ் வந்தராவை பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூணுங்கிறத சேர்த்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதை மட்டும்தான் சேர்த்துருக்காங்க, அதை கொஞ்சம் மாற்றிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இலங்கையையும் பிரிக்கின்ற, ஸோ அதாவது குஜராத்திற்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு வந்து தொள்ளாயிரத்தி நாற்பது கிலோமீட்டர் நீளமுடன் இந்தியாவின் மூன்றாவது நீளமான கடற்கரையை கொண்டுள்ளதுங்கிறது ஓல்டு எடிஷன். நியூ எடிஷனில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா குஜராத் மற்றும் ஆந்திர பிரதேசத்திற்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு வந்து தொள்ளாயிரத்தி ஆறு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் நீளமுடன் இந்தியாவின் மூன்றாவது நீளமான கடற்கரை. ஸோ இந்த கிலோமீட்டர் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. நியூ எடிஷனில் தொள்ளாயிரத்தி ஆறு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டென்த்து ஜாக்ரஃபி லெசன் ஃபைவ்ல என்ன சேர்த்துருக்காங்க அப்படின்னா ஒரு பாக்ஸ் உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற பாக்ஸில் இந்தியாவின் முதல் புறநகர் ரயில் போக்குவரத்து வந்து மும்பையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து தொடங்கினாங்க. காத்திமன் அ அதிவிரைவு வண்டி வந்து இந்தியாவின் மிக அதிவேக ரயில் வண்டி ஆகும். இந்த ரயில் வண்டி புதுடெல்லியையும் ஆக்ராவையும் இணைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஸோ நியூ எடிஷனில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த ரயில் வண்டி வந்து மணிக்கு நூற்றி அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வந்து புதுடெல்லியும் ஆக்ராவையும் இணைக்குது அப்படிங்கிறத சேர்த்துருக்காங்க. ஸோ நூற்றி அறுபது கிலோமீட்டர் அப்படிங்கிறத சேர்த்துருக்காங்க. ஸோ அதை மட்டும் மாற்றிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு அதே ஜாகிரஃபி லெசன் ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா இது பிரம்மபுத்திரா ஆற்றில் துபிரி மற்றும் காடியாவிற்கு இடையே சுமார் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று கிலோமீட்டர் நீளத்தை வந்து கொண்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா இது பிரம்மபுத்திரா ஆற்றில் துபிரி மற்றும் சைதியாவிற்கு இடையே, ஓகேங்களா. ஸோ இதை வந்து காடியாவிற்கு இடையே அப்படிங்கிறது ஓல்டு எடிஷன். ஸோ நியூ எடிஷனில் வந்து சைதியாவிற்கு இடையே அப்படிங்கிறத மாற்றிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கிராமப்புறங்களில் அமைந்துள்ளன. அதாவது இந்திய அஞ்சல் சேவை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கப்பட்டது அப்படின்னு ஓல்டு எடிஷன். ஸோ நியூ எடிஷனில் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கப்பட்டது அப்படிங்கிறத மாற்றிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து தார் பாலைவனம். ஸோ இது ஓல்டு எடிஷனில் வந்து உலகின் பதினேழாவது மிகப்பெரிய பாலைவனம்னு போட்டிருக்காங்க. ஸோ நியூ எடிஷனில் பார்த்திங்கன்னா ஏழாவது மிகப்பெரிய பாலைவனம் அப்படிங்கிறத மாற்றிருக்காங்க. ஸோ இது வந்து டென்த்து ஜாகிரஃபி லெசன் ஒன்னில் இருக்குது, ஓகேங்களா. ஸோ அடுத்து வந்து டென்த்து ஜாகிரஃபி லெசன் அஞ்சில் பார்த்திங்கன்னா மின் இந்திய மெட்ரோ ரயில் போக்குவரத்தில் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டோட கணக்குப்படி இந்தியாவில் வந்து ஐநூற்றி ஏழு கிலோமீட்டர் நீளம் மெட்ரோ இருப்பு பாதைகள் முந்நூற்றி எண்பத்தி ஒரு ரயில் நிலையங்களுடன் இயங்கி வருகிறது அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இப்போ வந்து என்ன மாற்றிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோட கணக்குப்படி எட்நூற்றி பத்து கிலோமீட்டர் நீளம் வந்து மெட்ரோ இருப்பு பாதைகள் முந்நூற்றி எண்பத்தி ஒரு ரயில் நிலையம் கூட இயங்கி வருது அப்படிங்கிறத மாற்றிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதே டென்த்து ஜாகிரஃபி லெசன் ஃபைவ் தான். யூனியன் பிரதேசங்களில் புதுடெல்லி அதிக மக்கள் அடர்த்தியை கொண்டதாகவும் அந்தமான் நிக்கோபார் தீவுகள் வந்து குறைந்த மக்கள் அடர்த்தியை கொண்டதாகவும் உள்ளது அப்படின்னு சேர்த்துருக்காங்க. ஸோ இதே நியூ எடிஷனில் வந்து யூனியன் பிரதேசங்கள் புதுடெல்லியில் வந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு சதுர கிலோமீட்டர் அப்படிங்கிற அந்த சதுர கிலோமீட்டரை மட்டும் சேர்த்துருக்காங்க, ஓகேங்களா. ஸோ அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து டென்த்து ஜாகிரஃபி லெசன் ஃபைவ் தான். இந்தியாவின் மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலை என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர் இருக்கு இல்லையா. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு ஓல்டு எடிஷனில் வந்து உத்தரப்பிரதேசத்தில் உள்ள வாரணாசியிலிருந்து தமிழ்நாட்டில் உள்ள கன்னியாகுமரி வரை ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது கிலோமீட்டர் நீளத்தை கொண்டது அப்படின்னு ஓல்டு எடிஷனில் இருக்குது. இப்போ நியூ எடிஷனில் என்ன மாற்றிருக்காங்க அப்படின்னா ஜம்மு காஷ்மீரில் உள்ள ஸ்ரீநகரிலிருந்து தமிழ்நாட்டில் உள்ள கன்னியாகுமரி வரை நாலாயிரத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் நீளத்தை கொண்டது அப்படின்னு மாற்றிருக்காங்க, ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸோ இது பார்த்திங்கன்னா மக்கள் தொகை, அதிக மக்கள் தொகை மாநிலங்கள் இருக்கு இல்லையா. ஸோ அது வந்து என்னென்னு கொடுத்துருக்காங்க.
ஸோ ஓல்டு எடிஷனில் வந்து மகாராஷ்டிரா, பீகார், மேற்கு வங்காளம் மற்றும் ஒருங்கிணைந்த ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலங்கானா ஆகிய ஐந்து மாநிலங்கள் வந்து நாட்டின் மக்கள் தொகையில் பாதியை வந்து கொண்டுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இப்போ நியூ எடிஷனில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஸோ ஒவ்வொரு மாநிலமும் எவ்வளோ மில்லியன் கொண்டுள்ளது, மக்கள் தொகையை வந்து கொண்டுள்ளது அப்படிங்கிறத மட்டும் அந்த மில்லியன் கணக்கை மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்லாம் தரேன். ஸோ அதை பார்த்து நீங்கள் புக்கில் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டென்த்து சிவிக்ஸ் புக்ஸு. ஸோ இதில் ஓல்டு எடிஷனில் பார்த்தீங்கன்னா ஒடியா வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுன்னு கொடுத்துருக்காங்க. நியூ எடிஷனில் ஒடியா வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து மராத்தி, பெங்காலி, அசாமி, பாலி, பிராகிருதமும் வந்து இணைச்சிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம இவ்வளோ தான் பார்த்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் பார்ட் வீடியோவில் பேலன்ஸ் என்னென்னலாம் வந்து சேர்த்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you to.